எங்கள் தினசரி அப்பம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெபாலயத் தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி. மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம்.
பிரியமானவர்களே, துன்பத்தின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்கிறதே என்று சொல்லி சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. சூழ்நிலைகளை பார்க்கும்போது நம்புவதற்கு ஏதுவாகவே இல்லை என்று சொல்லுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற நான் உன்னோடு இருக்கிறேன். பிரியமானவர்களே, மறந்து விடாதீர்கள். சூழ்நிலைகளை மாற்றுகிற ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற ஆண்டவர் உங்களோடு கூட நடந்து வருகிறார். ஆகவே உங்களுடைய விசுவாசத்தை விட்டுவிடாதிருங்கள். உங்கள் விசுவாசமே உங்களுக்கு சர்வாங்க சுகத்தை கொண்டு வரும். உங்கள் விசுவாசம் உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும். விசுவாசியுங்கள். ஆமேன்.